திருச்சிற்றம்பலம் குருவே போற்றி, திருவே போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடி போற்றி, அகச்சந்தானம் புறச்சந்தானம் திருக்கைலாய பரம்பரை போற்றி, திருமந்திரம் போற்றி, திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி. பத்தாம் தந்திரம் திருமூல நாயனார் அருளிய ஆறாம் தந்திரம். தலைப்பு அபக்குவன் தானே?
ஆமாங்க.
ஆமாங்க ஐயா.
அபக்குவனில் எத்தனாவது மந்திரம்?
ம்.
கடைசியாக கடைசிக்கு முந்தின மந்திரம் ஐயா.
வைத்த பசுபால்.
வைத்த பசுபாசம்.
வைத்த பசுபாசம். அந்த மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. வைத்த பசுபாசம்ங்கிறதுக்கு உயிர்களையே பற்றுதற்கு உரியன, உயிர்களையே பற்றுவதற்குரியன. அடுத்த ஆள் ஆரம்பிச்சாச்சு, அடுத்த ஆள் ஆரம்பிச்சாச்சு. உயிர்களையே பற்றுவதற்கு உரியன என்று நூல்களில் சொல்லப்பட்ட வருதான், வர்றதுக்கு பிளான் பண்ணுது. சொல்லப்பட்ட பசுத்துவத்தை தரும் பாசத்தை நீக்கும் தவறி தவநெறியில் நின்று. அடுத்த பத்தி, அந்த பாசங்களின் அந்த பாசங்களின் கட்டு நெகிழ அந்த பாசங்களின் கட்டு நெகிழ வீடு வேறு அடையும் பக்குவத்தை அடைந்து வீடு வேறு அடையும் பக்குவத்தை அடைந்து பற்று நிலையிலிருந்து மாறி பொய்நெறி மாறி மெய்நெறி பற்றி அர்த்தம். சிவனை அடைய விரும்பி அதற்குரிய முயற்சியை செய்ய வேண்டும். அதை யார் செய்யவில்லையோ அவர்களுக்கு இதற்கு முந்தைய மந்திரத்தில் கடைசி வரியில் விளக்குன்னு இருக்குதுல்ல, அந்த விளக்கு என்று சொல்லப்பட்ட விளக்கம், விளக்கு என்று சொல்லப்பட்ட விளக்கம் குருவால் வழங்கப்படாது, குருவால் வழங்கப்படாது.
ஆமாங்க.
முடிவுரை: அபக்குவருக்கு ஞானமும் கிடையாது, ஞானத்தின் பயனும் கிடையாது.
ஞானமும் கிடையாது, ஞான பயனும் கிடையாது. பஞ்சாக்கர தீபத்தில் இதுக்கு என்ன சொல்கிறாங்கிறத பார்க்கணும். முன்னுரை: பக்குவம் இல்லாதவருக்கு உபதேசிக்கக்கூடாது. பாசம் அனாதியிலே உயிரில் இருக்கிறது, அதனால் பசு வைத்த பாசம் என்றார். பாசம் மூன்று மலங்களையும் குறித்தது. பாசத்தில் விடுபடுவதற்கு நெறி சரியகிரியை யோகம் ஞானம். பெத்தமர என்றால் கட்டுநிலை அற்று. முத்தனாகி என்றால் முத்தி நிலை பெற்று. பிறழ் உற்று என்றால் கட்டிலிருந்து வீட்டுக்கு மாறின்னு அர்த்தம். தத்துவம் மெய். முடிவுரை: இத்தகைய அபக்குவன் பித்தனாவான். உய்வதற்கு வழியும் துணையும் கிடைத்தாலும் அவர்கள் கடை தேற மாட்டார்கள். ஈயப்பெறா என்ற சொல்லுக்கு ஞானம் அவர்களுக்கு உதவாது என்று அர்த்தம். ஞானம் அவர்களுக்கு உதவாது. மந்திரத்தை படிப்போம். எல்லாருமே மூலம் பார்த்துக்கிடுங்க. மூலம் புரியறது எழுதுகிறோம், எழுதுறது வந்து வேண்டியதே கிடையாது. வைத்த பசுபாசம் மாற்றும் நெறி வைகி, பசுவில் இருக்கக்கூடிய மும்மலங்களை மாற்றுவதற்கான சரியை முதல நெறியில் வாழ்ந்து பெத்தமர கட்டுநிலையற முத்தனாகி வீடு பெற்று நிலை அடைந்து பிறழ் உற்று, பிறழுதல்னா ஒன்றிலிருந்து ஒன்றுக்கு மாறி, தத்துவம் இந்த தத்துவ பொருளாகிய மெய்யை முன்னி முன்னினா அடைய நினைந்து தலைப்படாது அவ்வாறு இந்த நெறிக்கு போகாமல் இருக்கக்கூடியவன் பித்தன். அப்படிப்பட்ட சீடன் அபக்குவன். அவனுக்கு குரு என்ன செய்யக்கூடாது? உபதேசிக்க மாட்டார். இந்த கடைய கடந்த மந்திரத்தில் சொல்லப்பட்ட அந்த விளக்கை என்ன செய்ய மாட்டார்? கொடுக்க மாட்டார். அந்த விளக்கை கொடுக்க மாட்டார். அடுத்த மந்திரம் மன்னும் என்று தொடங்குகிற மந்திரம். அந்த மந்திரத்தின் வந்து மண்ணும் மலமைந்தும் மாற்றும் வகை ஓரான். வரி ஒன்று. உரையாசிரியர் பொருள் சொல்லலாம், அதனால் இந்த மாடலில் சொல்கிறோம். எழுதுங்க. வரி ஒன்று. பக்குவம் இல்லாதவன் நித்தியமாக இருக்கிற மலம் ஐந்தையும் மாற்றுகின்ற வகையை நினைப்பதில்லை. வரி இரண்டு. தன்னிடம் இருக்கின்ற ஆசை முதலியவற்றில் அழுந்துகின்ற செயலை அவன் விடமாட்டான். மூன்று, வரி மூன்று. முதல்ல இப்படி தான் பொருள் சொல்லுவோம். திருமந்திரம் நடத்த ஆரம்பிக்கும் போது இப்படி தான் நடத்திட்டு இருந்தேன், எந்த சந்தேகமும் வராது. வரி ஒன்று, வரி இரண்டு, வரி மூன்று அப்படி தான் சொல்லியிருந்தேன். வரி மூன்று இதில் வந்து ஆசிரியர் வந்து தெளிவுரை சொல்லாதனால மூல மந்திரத்துமே உங்களுக்கு புரியுது, நான் தெளிவுரை சொல்லலைன்னு போட்டிருக்காரு. அதனால் மூலத்தை வச்சே சொல்கிறோம். வரி மூன்று. உயிரில் கலந்திருக்கின்ற பொய்யால், பொய் என்பது பற்று நிலைன்னு அர்த்தம், அவ்வளோதான். பொய்க்கு பற்று நிலைன்னு பொருள் எடுத்தால் போதும். பொய்யால் அவர்கள் பிறப்புக்கும் அஞ்சுவதில்லை, இறப்புக்கும் அஞ்சுவதில்லை. நம்ம நாதான் சார் போலீஸு ஜெயில்னா கவலைப்படுறோம். குற்றம் செய்து பழகினவன், ஏ மாமியார் வீட்டுக்கு போகிற மாதிரி நாங்கள்லாம் ஜெயிலுக்கு போகிறவன், அதனால் கொலைக்கு அஞ்ச மாட்டோம் அப்படி சொல்கிறான். நல்லா தப்பு செய்ய துணிஞ்சவன் அதே தான்.
போயிட்டு வந்தால் அதுதான் சரி.
ஆமாம், அவன் தான் அங்கே போகிறது தானே விரும்புகிறான். ஆமாம், அந்த அந்த உயிரில் கலந்திருக்கின்ற பற்றுக்கள் பற்றுகளின் காரணமாக அவனுக்கு பிறப்பு இறப்பில் அச்சம் இருக்காது. அவன் அவன் அந்நியமாக, வரி நான்கு, அவன் அந்நியமாக விளங்குவான்.
அவன் அபக்குவச் சீடன். குறிப்புரை வரி இரண்டுல காமாதின்னு சொன்னதுனால காமம், வெகுளி, மயக்கம் எல்லாம். காமம்னா ஆசை, வெகுளினா கோபம், மயக்கம்னா நிலையற்றதை நிலையானதாக கருதுவது. தோய்தல் என்றால் மூழ்குதல். பின்னு பின்னிய பொய்யான், பின்னிய பொய்யான்கிறதுக்கு சேர்த்து சொல்லுவது. பின்னிய பொய்யான் என்றால் கொஞ்சம் சேர்த்து சொல்றது. இப்போ அரசியலெல்லாம் அப்படி தானே பேட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இதனால் என்னெல்லாம் ஆக போகுது இவங்களுக்கு தெரியுமா, இதை பற்றியெல்லாம், நாடே அப்படி ஆக போகுது, வீடே இப்படி ஆக போகுது சொல்கிறாங்கல்ல. கொஞ்சம் எதையும் சேர்த்து சொல்லணும், பொய்யை கொஞ்சம் சேர்த்து சொல்லணும்.
பொய்.
இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தனால நாட்டுக்கு தண்ணியே கிடைக்காது, இந்த மாதிரி முடிவெடுத்தனால மக்களுக்கு அரிசியே கிடைக்காதுன்னு கொஞ்சம் சேர்த்து சொல்கிறாங்கல்ல, அப்படிதான் கொஞ்சம் பொய்யை சேர்த்து சொல்கிறது. அந்நியன் என்ற சொல்லுதுக்கு அவன் ஞானத்துக்கு அந்நியமானவன். கடைசி வரியில கடைசி வரி படிங்க, அந்நியனாவான்.
அசல் சீடர் அசல்.
ஆ ஆ அசத்து தானே,
அசற்சீடனாவேன்.
ஆ.
ஆமாங்க ஐயா.
ஆ அதாவது அசத்து சீடன், பக்குவம் இல்லாதவன். இந்த மந்திரத்தினுடைய பொருள் வெளிப்படையாக இருக்குது, அதில் ஒன்றும் பெருசாக கஷ்டம் இல்லைன்னு உரையாசிரியரே சொல்கிறார். மந்திரத்தின் தொடக்கம் என்னது?
மண்ணும்.
ஆ எழுதுங்க. பக்குவமில்லா சீடனினுடைய இயல்பு கூறுகிறது முன்னுரை. மலங்கள் ஐந்து, ஆணவம், கன்மம், மாயை,
ஆதியம்
மாயேயம் துரோதாயி. ஆணவம், கன்மம், மாயை, மாயேயம் துரோதாயி. மாணிக்கவாசகர் மலங்கள் ஐந்தால் சுழல்வன் சொன்னது இதனால தான். இந்த அபக்குவர்களுக்கு ஆணவ மலம் மறைப்பு இருக்கும், அவர்கள் நிலையற்ற இன்பத்தில் அழுந்துவார்கள். மாற்றும் வகை ஓரான் என்று ஒரு வார்த்தை இருக்கும், அதற்கு பொருள் நெறிவழி சென்று சரியை முதலியவற்றில் சென்று இதை மாற்ற அவர்கள் முயற்சி செய்வதில்லைன்னு அர்த்தம்.
காமாதிங்கிறதுக்கு இங்கே கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. காமாதி, காமம், ஆசை, குரோதம். குரோதம்ங்கிறது பகைங்கிற பொருளில் வரும். மோகம் அறியாமை, லோபம், லோபம்ங்கிறது ஈயாமை, கஞ்சத்தனம். லோபின்னு சொல்கிறோம்ல, ஆ கஞ்சத்தனம்.
ஈயாமை.
ஆமாம். மதம், மதம்னா பிடித்த கொள்கையில் நிற்கிறது. யானைக்கு மதம் பிடிச்ச மாதிரி. மூர்க்கன் மூடன் படித்தோம்ல, மூடனை அறிவாளி ஆக்கிடலாம், மூர்க்கனை என்ன செய்ய முடியாது, ஆக்க முடியாது. மாச்சரியம்னா பொறாமை. இந்த ஆறும் ஒரு மனிதனுக்கு பகை குணங்கள். ஆசை, பகை, அறியாமையில் இருக்கிறது, கஞ்சத்தனமாக இருக்கிறது, தன்னுடைய கொள்கையை மட்டுமே என்ன செய்திருக்கிறது, பிடிச்சிட்டு இருக்கிறது, பொறாமப்படுறது, இதெல்லாம் பகை குணங்கள். ஞானம் வராதவரை இது இருக்கும். குருலிங்க சங்கமத்தால் இது நீங்கும். இவன் குருலிங்க சங்கமத்துக்கு செல்வதில்லை என்பதைத்தான் தோயும் தொழில் நீங்கான்னு சொன்னாராம். தோயும் தொழில் நீங்கான். பின்னிய பொய்ங்கிறதுக்கு அழகாக விளக்கம் சொல்லியிருக்கிறார். சிலந்தி வலை போல இவன் பொய்யை பின்னுவான். ஒரு பொய்க்கு ஆதரவாக இன்னொரு பொய்யை பின்னுவானான். என்ன அழகான சிலந்தி வலை மாதிரிங்கிறார். கிராமங்களில் சொல்லுவாங்க, ஒரு பொய் சொன்னால் ஒம்பது பொய் சொல்ல வேண்டியது வரும்னு சொல்லுவாங்க. ஒரு பொய் சொன்னால் ஒம்பது பொய் சொல்ல வேண்டியது வரும். இப்போ உங்கள்கிட்ட ஒருத்தர் ஒரு வேலையை கொடுக்குறாரு, நீங்கள் அந்த நாளைக்கு வரும்போது தம்பி அவர் அந்த வீட்டில் இருக்காரான்னு பார்த்துட்டு வந்துருங்கன்னு உங்கள்கிட்ட சொல்கிறாரு. நீங்கள் பார்க்காமலே வந்து என்ன சொல்கிறீங்க, அவர் வீட்டில் இல்லை சாருங்கிறீங்க. உடனே அவர் சொல் அவர் சொல்லுவார், இல்லையே செவ்வாய்க்கிழமை வீட்டில் தான் இருப்பார். பார்த்தேன் சார், இல்லை ரெண்டாவது பொய்யாச்சா, என்கிட்ட இருப்பேன்னு சொன்னாரே. இல்லை சார். அதுக்கு பேர் நம்ம கொஞ்சம் ஓங்கி அடிக்கிறோம், இல்லை சார் பக்கத்தில் ஒரு திருவிழா நாங்கள் அதுக்கு போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அடுத்த பொய். இப்படி எங்கள் வாத்தியார் எத்தனை பொய் பேசி காட்டுவார்னா ஒம்பது பொய்யை பேசி காட்டுவார். ஒரு பொய் எப்படி எத்தனை பொய்யாக மாறுது, ஒன்பது பொய்யாக மாறுது அப்படின்னு பேசி காட்டுவார். அதாவது அந்த ஸ்கூல் பையன் பொய் சொல்ல தெரியாமல் சொல்லுவான். அதாவது கரண்ட் போயிட்டு சார் படிக்கலை, அப்போ கரண்ட்டு போன பிறகு என்ன விட்டு டிவி பார்த்துட்டு இருந்தேன் சார், உளறி உளறிடுவான். அப்போ என்னடா பண்ணிட்டு இருந்தா, கரண்ட்டு போன பிறகு படிக்கலை, என்னடா பண்ணுறது, டிவி பார்த்துட்டு இருந்தேன் சார் அப்படிம்பா. ம் இப்போ உள்ளவன்னா யூபிஎஸ் நிறுவான், அப்படி தானே சார்? இப்போ உள்ளவனாக இருந்தா?
இவ்வளவு
ஆமாம். காலங்கள் அப்படி பொய் சொல்கிறதுக்கு பொய் சொல்கிறதுக்கு நினைவாற்றல் நிறைய வேணும். பொய் சொல்கிறது பெருசு இல்லை, ஞாபகத்தில் வச்சு பொய் சொல்லணும், சாமர்த்தியம் வேணும்.
சாமர்த்தியம் சாமர்த்தியம் வேணும்.
பொய்யை வந்து அதே பொய்யை கரெக்டாக சொல்ல தெரியணும்.
ஒரு மாதம் கழிச்சாலும் அதே பொய் சொல்லும். ஒரு வருஷம் கழிச்சாலும் கரெக்டாக சொல்லுவோம்.
ம் இப்போ நான் டேரக்டர் இதுக்கு நீங்கள் உங்களுக்கு அந்த மெசேஜ் அனுப்புகிறேன் பாருங்கள். அதில் நான் அப்படி நடந்தது அப்படி லைவாக தான் நான் எழுதியிருக்கிறேன். பதினஞ்சு பாயிண்ட்.
சரி சரிங்க.
ஐயா வந்து பாசிட்டிவாக என்ன எழுதியிருக்கிறீங்க? பொய்யை எது போல பின்னுகிறார்கள்?
சிலந்தி வலை போல.
ச்சே, சிலந்தி வலை போல பொய் ஒன்றை கொன் ஒன்றுக்கொன்று ஆதரவாய்.
வலை போல.
என்ன அழகாக இருக்கு பாருங்க. ஒரு பொய்க்கு இன்னொரு பொய் என்னது? ஆதரவாக, ஆதரவாக. இப்போ எந்த ஒரு கட்சி எடுத்தீங்கன்னாலும் ஒரு ஒரு பொய்யை நிறுவுறதுக்கு அவங்க அதுக்கு முந்தைய முதலமைச்சர், அதுக்கு முந்தைய முதலமைச்சர், எங்களுடைய ஆட்சி காலத்துலன்னு அவங்க அந்த பழைய பொய்யெல்லாம் கரெக்டாக ஒரே மாதிரி கோர்த்துருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எந்த கட்சியாக இருந்தாலும் இதான் நடைமுறை. ஆமாம், இதே மாதிரி தானுங்க நாங்கள் எண்பதுலேயும் செஞ்சோம், இதே மாதிரி தான் தொண்ணூறுலேயும் செஞ்சோம், இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயும் செஞ்சோம் அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, வரிசையாக கோர்த்துருவாங்க. அதுதான் அவர் கோர்க்கிறதுனார். அதே பொ பின்னிய பொய் என்றார். பிறப்பும் இறப்பும் மாறி மாறி வருவதால் அதற்கு பயப்பட வேண்டும். ஆனால் பக்குவமில்லாத சீடன் அதற்கு பயப்படுவதில்லை. அவன் ஞானிகளுக்கு புறம்பானவன். அதனால் அந்நியன் என்று சொன்னார். அந்நியன் ஆவான் என்று சொன்னார். மந்திரத்தினுடைய பொருள் முதலே புரிய வச்சாச்சு. இந்த அளவில் திருமந்திரத்தை நிறைவு செய்வோம். திருமந்திரம் போற்றி, திருமூலர் போற்றி. அடுத்த பகுதிக்கு போகிறோம்.